ஹாய், నా పేరు Annapoorani. నేను భవానీ నుంచి మాట్లాడతాను. నాతోட சீரியல் நம்பர் W1. నాతోட గోత్రం వచ్చి చిరుచెట్ల గోత్రం. Thanks for VISTA members, VISTA team, VISTA judges for giving me this wonderful opportunity. Thank you. నేను వచ్చి జోడినే పடம் నుంచి ஒரு பொய்யாவது சொல் கண்ணே ఆ పాట పాడపోయాను. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று, அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று, அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். பூக்களில் உன்னால் சத்தம், அடி மௌனத்தில் உன்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம், இதை தாங்குமா என் நெஞ்சம். பெண்மையும் மென்மையும் பக்கம் பக்கம்தான், ரொம்ப பக்கம் பக்கம்தான், பார்த்தால் ரெண்டும் வேறுதான். பாலுக்கும் கல்லுக்கும் வண்ணம் ஒன்றுதான், பார்க்கும் கண்கள் ஒன்றுதான், உண்டால் ரெண்டும் வேறுதான். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று, அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். இரவினை திரட்டி, இரவினை திரட்டி கண்மணியின் குழல் செய்தானோ, கண்மணியின் குழல் செய்தானோ, நிலவின் ஒளி எடுத்து கண்கள் செய்தானோ, விண்மீன் விண்மீன் கொண்டு விரலின் நகம் சமைத்த மின்னலின் கீற்றுகள் கொண்டு கைரேகை செய்தானோ, வாடை காற்று பட்டு வயதுக்கு வந்த பூக்கள் கொண்டு தங்கம் தங்கம் பூசி தோல் செய்தானோ. ஆனால் பெண்ணே உள்ளம் கல்லில் செய்து வைத்தானோ, காதல் கண்ணே உள்ளம் கல்லில் செய்து வைத்தானோ. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று, அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். அந்த ஒரு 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 சொல்லில் நான் உயிர் வாழ்வேன், உயிர் வாழ்வேன், சொல்லில் அந்த சொல்லில் நான் உயிர் வாழ்வேன், உயிர் வாழ்வேன், உயிர் வாழ்வேன். Thank you, VISTA.